ஹாய் நண்பர்களே, நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம எப்படி சிறந்த முறையில் முறையாக குளிக்கிறது அப்படின்னு தான் பார்த்துருந்தோம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் குளிர்ந்த தண்ணியை வச்சு, அதாவது நம்ம தண்ணியை வந்துட்டு சூடுபடுத்தாமல் நம்ம குளித்தா என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம குளிர்ந்த தண்ணியை குளிக்கிறது மூலமாக நம்ம முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளரும், மொதல் பாயிண்ட்டு. நம்ம ரெண்டாவது வந்துட்டு நம்ம தோல் சுருக்கம் தோல் சுருக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம குளிர்ந்த தண்ணியை வச்சு குளிக்கிறது மூலமாக தோல் சுருக்கம் வந்துட்டு கம்மியாகும். நம்மளோட சிலவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்துட்டு கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நம்ம பச்சை தண்ணியிலேயே குளிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்துட்டு அதிகமாகும். நிறையவங்க மன அழுத்தம் இருக்கும். நிறையவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கிறவங்க, அதாவது ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க பச்சை தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னா மனசு வந்து ரொம்பவே அமைதியாக இருக்கும். அதே போல் நம்ம பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம மனசு வந்துட்டு ரொம்பவே அமைதியாக ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம மெட்டபாலிசம் வந்துட்டு ரொம்பவே சீராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை subcribe பண்ண மறந்துடாதீங்க. இனிமேல் நம்ம நாளைக்கு சூடான தண்ணி, அதாவது வெந்நீரை வச்சு குளிக்கிற மூலமாக என்ன பெனிஃபிட்ஸ் இருந்தால் பார்க்க போகிறோம். இனிமேல் நம்ம நாளைக்கான வீடியோவை பார்ப்போம். நன்றி.